ஒரு மடாலயத்தில் ஜென் துறவி ஒருவர் சீடர்களுக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது சீடர்களிடம் துன்பம் வந்தால் மனதை தன்னம்பிக்கையோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்காக ஒரு சிறுகதையை சொல்லி புரிய வைக்க நினைத்தார். அதனால் ஒரு எறும்பு கதையை தன் சீடர்களுக்கு சொன்னார். அதாவது ஒரு எறும்பு தன் வாயில் சற்று நீளமான உணவுப் பொருளை தூக்கிச் சென்றது. அப்போது அது செல்லும் வழியில் ஒரு விரிசல் தென்பட்டது. அதனால் அந்த எறும்பு அதை தாண்டி செல்ல முடியாமல் தவித்தது. சற்று நேரம் கழித்து அந்த எறும்பு தன் உணவை அந்த விரிசல் மீது வைத்து ஊர்ந்து சென்றது. பின்னர் திரும்பி அந்த உணவுப் பொருளை எடுத்துக்கொண்டு சென்றது. அதே போல்தான் நாமும் துன்பத்தை பாலமாக வைத்து முன்னேற வேண்டும் என்று கூறினார். மேலும் அந்த சிறு எறும்பின் தன்னம்பிக்கை நமக்கு இருந்தாலே போதும், நாம் எந்த ஒரு தடையையும் எளிதாக வெல்லலாம், துன்பமும் காணாமல் போய்விடும் என்று கூறி அன்றைய பாடத்தை முடித்தார் குரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தன்னம்பிக்கை கதைகளை கேட்கறக்காக நம்ம குட்டி ஸ்டோரி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.